வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கந்தசஷ்டி இரண்டாம் தினமான இன்று வேல் விருத்தத்தில் நம்ம இரண்டு பாடல்களை பார்க்கலாம். வேதாள பூதமுடு காளி காளாத்திரிகளும் வெகுளுறு பசாச கணமும் வெம் கழுகுடன் கொடி பருந்து செம்புவனத்தில் வெம்பசி ஒழிக்க வந்தே ஆதார கமடமும் கனபன வியாழமும் அடக்கிய தடக்கிரி எல்லாம் அலைய நடமிடு நெடுந்தானவர் நினத்தசை அருந்தி புரந்த வைவேல். தாதார் மலர்ச்சுனை பழனிமலை சோலைமலை தனிப்பரங்குன்று ஏரகம் தணிகை செந்தூர் இடைக்கழி ஆவினன்குடி தடங்கடல் இலங்கை அதனில் போதார் பொழில் கதிர்காமத் தலத்தினை புகழும் அவரவர் நாவினில் புந்தியில் அமர்ந்தவன் கந்தன் முருகன் குகன் புங்கவன் செம் கை வேலே என்று பாடல் சொல்லுது. வேதாள பூதமோடு காளி காளாத்திரிகளும் வெகுளுறு பசாச கணமும் அப்படின்னா முருகனின் சேனைகளான அந்த வேதாள கணங்களும் பூத கணங்களும், காளி காளாத்திரி அப்படிங்கிறது நச்சு பற்களையுடைய கொடிய அந்த நாக சர்ப்பங்களும், பசியினால் சினங்கொண்டு இருக்கும் பிசாசு கூட்டங்களும், கொடிய பருந்துகள் காக்கைகள் இவைகளோட செம்புவனத்தில் வெம்பசி ஒழிக்க வந்து, அதாவது செழிப்பான இந்த உலகத்தில் கொடிய பசியை தீர்க்கும்படி போர்க்களத்தில் எழுந்தருளி இருக்கான். ஆதார கமடமும் கனபன வியாழமும் அடக்கிய தடக்கிரி எல்லாம் அலைய நடமிடும். இந்த உலகத்தை தாங்கி கொண்டிருக்கக்கூடிய கூர்மராஜனும் கூட்டமான படங்களுடைய அந்த ஆதிசேஷனும் தாங்கி இருக்கக்கூடிய பரந்த மலைகளில் எல்லாம் அங்கு இங்கு நடந்த துன்பத்தை விளைவித்த நெடுந்தானவர், இந்த பெரிய வடிவமுள்ள அரக்கர்களின் நினத்தசை அருந்தி புரந்த வைவேல், அந்த அரக்கர்களுடைய கொழுப்பையும் மாமிசத்தையும் உணவாக கொண்டு இந்த உலகத்தை எல்லாம் காப்பாற்றி அருளிய கூறிய வேல் அது என்ன அப்படின்னு கேட்டால், தாதார் மலர்ச்சுனை பழனிமலை சோலைமலை தனிப்பரங்குன்று ஏரகம் செந்தூர் இடைக்கழி ஆவினன்குடி தடங்கல் இலங்கை அதனில், அதாவது மகரந்த பொடிகள் நிறைந்திருக்கக்கூடிய பூஞ்சோலைகள் அருவிகள்லாம் நிறைந்திருக்கக்கூடிய பழனிமலை, பழமுதிர்ச்சோலை, திருப்பரங்குன்றம், சுவாமிமலை, திருச்செந்தூர், திருவிடைக்கழி, திரு ஆவினன்குடி, பெரிய கடல் சூழ்ந்த இலங்கை தீவு, இங்கெல்லாம் போதார் பொழில் கதிர்காம தலத்தினை புகழும் அவரவர் நாவில் புந்தியில் அமர்ந்தவன் கந்தன் முருகன் குகன் புங்கவன் செங்கை வேல்.
போதார் பொழில், இந்த மலர் மலர்கள் நிறைந்த பூக்கள் உடைய அந்த பூங்காக்களில் பூங்காக்கள்லாம் நிறைந்திருக்கக்கூடிய அந்த கதிர்காம பதியில் விரும்பி துதிக்கின்ற அடியார்களின் நாவிலும் சித்தத்திலும் வீற்றிருக்கக்கூடிய கந்தப்பெருமான், முருகப்பெருமான், குகன், புனித மூர்த்தி ஆகிய அவர் கையில் இருக்கக்கூடிய அழகிய வேலாயுதமே அப்படின்னு சொல்லி இந்த பாடல் சொல்லுது. முற்புறவில செய்த பாவத்தின் காரணமாக உயிர்கள் வேதாள பூதங்களாக மாறி அவைகளில் சில வந்து முருகனின் சேனையில் வந்து சேர்ந்திருக்கான். அவைகள் எப்பொழுதும் முருகப்பெருமானையே புகழ்ந்து பாடி அதன் மூலம் நற்கதியை பெறுறாங்க அப்படின்னு சொல்லி திருப்புகழ்லும் கந்தர் அனுபூதியிலையும் சொல்லியிருப்பாங்க. ஆதாளியை ஒன்று அருகேனை அற தீதாளியை ஆண்டது செப்புமதோ கூதாள கிராத குழிக்கு இறைவா வேதாளகணம் புகழ் வேலவனே என்று முப்பத்தி எட்டாவது பாடல் சொல்லுது அனுபூதியில். நாக சர்ப்பத்திற்கு காளி, காளாத்திரி, யமன், யமதூதி அப்படின்னு விஷப்பற்கள் நான்கு இருக்கான். அதில் இரண்டு பற்களை இதில் நம் இந்த பாடலை காமிச்சிருக்காரு. மந்திரமலையை தாங்கி நிற்கக்கூடிய திருமாலாகி அந்த கூர்மத்தை இந்த பா பாடலை சொல்கிறாரா அப்படின்னா, திருமாலாகிய கூர்மம் திருப்பார் கடைஞ்சி அந்த நிகழ்ச்சி நிறைவேறினதுக்கப்புறம் த வைகுண்டத்துக்கு போயிடுறாராம். இங்கே சொல்லக்கூடிய ஆமைக்கு தலைவனாகிய கூர்மராஜனை தான் இந்த பாடலை சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அசுரர்கள் மலைகளில் எல்லாம் உலாவி பெரும் துன்பத்தை விளைவித்தாங்கள் அப்படிங்கிறத மலை நிருதர் உக என்று பழனி திருப்புகழில் அருணகிரிநாதர் சொல்கிறார். இங்கே பல தலங்களை வரிசையாக சொல்லிக்கிட்டு வரும்பொழுது பழனி, திருவாவின்குடி அப்படின்னு சொல்லும் பொழுது அறுபடை வீடுகளை தவிர அதற்கு சமமான கதிர்காமத்தையும் திருவிடைக்கழியும் சேர்த்து இந்த பாடலை சொல்கிறாரு. முருகன் திருப்புகழை பாடும் அடியார்கள் நாவிலெல்லாம் முருகப்பெருமான் குடிகொண்டு இருக்கார் அப்படிங்கிறத நம்ம பழனி திருப்புகழ் பலகலை படித்தோதும் பாவனர் நாவில் உறைவான் அப்படின்னும், வைத்தீஸ்வரன் கோயில் திருப்புகழில் நித்தமும் ஓதுவார்கள் சித்தமே வீடதாக நித்தமதாடும் ஆறுமுக ஓனே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. திருக்காலத்தி திருப்புகழை நினைத்தார் சித்தத்து உறைவோனே அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இப்படி முருகப்பெருமான் அவர்களை புகழ் புகழ்ந்து பாடக்கூடிய திருப்புகழை புகழ்ந்து பாடக்கூடிய நாவிலெல்லாம் முருகப்பெருமான் இருக்கார் அப்படிங்கிறத சொல்கிறாரு. அடுத்த பாடல், அண்டர் உலகும் சுழல என் திசைகளும் சுழல அங்கேயும் உடன் சுழலவே அடல் கழல்களும் சுழல அலை கடல்களும் சுழல அவுணர் உயிரும் சுழல அகில தளமும் சுழலவே மண்டலம் நிறைந்த ரவி சதகோடி மதியும் உதிரமான பிறங்கி அணியும் ஒளி மணி ஒளியினில் சகல தளமும் அருள சிரம் வகை வகையினில் சுழலும் வேல் தண்டமு தண்டமுடனும் கொடிய பாசமுடனும் கரிய சந்தமுடனும் பிறைகள் போல் தந்தமுடனும் தழலும் வெங் வெங்கனுடனும் பகடு தன்புறம் வரும் சமனையான் கண்டுகுலையும் பொழுதில் அஞ்சலென மென் சரண கஞ்சம் உதவும் கருணைவேல் கந்தன் முருகன் குமரன் வங்குறவர் தம்புதல்வி கணவன் அடல் கொண்ட வேலே. வேல் வருகிற வேகத்தில் நடந்ததெல்லாம் இந்த காட்சியில் காமிக்கிறார். அண்டர் உலகம் சுழல, இந்த வேத தேவலோகம் எல்லாம் சுழற்சி அடையுதான். தென் என் திசையும் சுழல, எட்டு திசைகள் நிலை தடுமாறி சுழறது. அங்கேயும் உடன் சொல்லவே எல்லாவற்றையும் நீராக்கக்கூடிய அந்த அக்னி தேவனும் சுழறாராம். அலைக்கடல்களும் சுழல அவுணர் உயிரும் சுழல. அலை சமுத்திரமெல்லாம் கொதிப்படைந்து கொந்தளிக்குது. அசுரர்களுடைய உயிர்கள்லாம் தமக்கு முடிவு வந்துருச்சோ அப்படின்னு சொல்லி பதட்டத்தில் சுற்றுறா சுழல்றாங்களாம். அகில தழலும் சுழலவே மண்டலம் நிறைந்த சதகோடி ரவி சதகோடி மதி உதிரமான பிறங்கி அணிமணி ஒளி சகல தளமும் மருள எல்லா பிரபஞ்சமும் சுழலமும் வட்ட வடிவமாக இருக்கக்கூடிய ஆயிரம் கோடி சூரியர்கள்லாம் போலவும் ஆயிரம் கோடி சந்திரர்கள் போலவும் இந்த அசுரர்களின் குருதி ஏராளமாக பெருக தான் அணிந்திருக்கக்கூடிய மணிகளின் சப்தத்தால் எல்லா உலகங்களும் ம மருட்சி அடையுதான். சகல தளமும் மருள சிரம வகை வகையினில் சுழலும் வேல் ஆயுத பயிற்சியுடைய அந்த பலவித நடைகளும் அந்த வேலாயுதம் சுற்றிக்கிட்டே இருக்குது. அது யார், அந்த வேல் யாருடையது அப்படின்னா தண்டமுடனும் கொடிய பாசமுடனும் கரிய சந்தமுடனும் பிறைகள் போல் தந்தமுடனும் தழலும் வெங்கணுடனும் பகடு தன்புறம் சமனை யான் கண்டு குலையும் பொழுதில் அஞ்சல் என மின் சரண கஞ்சம் உதவும் கருணைவேல் அப்படின்னா தண்டாயுதத்தோடையும் கொடுமையான பாசக்கயிற்றோடையும் கருத்த நிறத்தோடும் சந்திர பிறை போல் வளர்ந்த வளைந்த கோரை பற்களோடையும் தீ கொப்புளிக்கின்ற கொடிய கண்களோட எருமைக்கடாவில் ஏறி வரக்கூடிய அந்த யமன் பார்த்து நான் அச்சப்பட்டு நடுங்கும் பொழுது யான் கண்டு குலையும் பொழுதில் பயப்படாதே அப்படின்னு தன்னுடைய தாமரை மலரன்ன திருவடி தாமரையை தந்தருளும் கருணாமூர்த்தி அப்படின்னு சொல்லி அவர் யார்? கந்தன் முருகன் குமரன் வன்குறவர்தம் புதல்வி கணவன் அடல் கொண்ட வேலே. கந்தப்பெருமான் முருகப்பெருமான் குகன் இந்த வாழ்க்கையை வ வழப்பமான வாழ்க்கையுடைய வேடர்களுடைய புதல்வியான வள்ளிப்பிராட்டியின் மணவாளன அவன் கையில் இருக்கக்கூடிய இந்த வேலாயுதமே அப்படின்னு, இந்த வேலாயுதம் அணுகுண்டு போல சகல பிரபஞ்சத்தையும் அழிக்க வல்லது அப்படின்னு இதில் சொல்கிறாரு. இதே கருத்தை கந்தர் அலங்காரத்துலையும் சொல்லப்பட்டிருக்கு. தேரணி இட்டு புறமெரித்தான் மகன் செங்கையில் வேல் கூரணி இட்டு அணுவாகி கிரௌஞ்சம் குலைந்து அரக்கர் நேரணி இட்டு வளைந்த கடகன் எழிந்தது சூர் பேரணி கெட்டது தேவேந்திர லோகம் பிழைத்ததுவே. அந்த வேல் சுற்றி அசுரர் குலத்தையே ஃபுல்லாக அழிச்சிருது. இப்போ அப்போ தேவேந்திர உலகம்லாம் பிழைச்சிருச்சு அப்படின்னு சொல்கிறார். யமன் அடியார்களை பற்ற வரும்போது எப்படி மார்க்கண்டேயரை பிடிக்க வந்த யமனை சிவபெருமான் அவருடைய திருப்பாதத்தால் உதைத்து விரட்டி விட்டாரோ அதுபோல் முருகப்பெருமானின் வேலாயுதமும் நம்மை காக்கும் அப்படின்னு இந்த பாடல் காமிக்குது. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.